தந்தை, மகன், தூய ஆவியின் பேராலே ஆமேன். எஸ்தர் நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 9, இறை வார்த்தைகள் 20. எஸ்தர் மன்னனின் உதவியை நாட யூதருக்கு எதிராய் சதி செய்த ஆமானின் தீவினை அவன் தலைமேலே விழுமாறு அவர் கட்டளை பிறப்பித்தார். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. நன்றி தகப்பனே, நன்றி. எல்லாம் வல்லவரே, நன்றி. ஒவ்வொரு நாளும் நன்மையினால் எம்மை நிரப்புகிறதற்காக நன்றி. தேசமே பயப்படாதே, மகிழ்ந்து களிகூறு, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார் என்ற வேத வார்த்தைகளுக்காக உமக்கு நன்றி ஏசப்பா, நன்றி. விண்ணிலும் மண்ணிலும் பெரியவரே, நன்றி. இன்றைய இறைவார்த்தைக்காக உமக்கு நன்றி ஏசப்பா, நன்றி. ஏசப்பா, எங்களுக்கு எதிராக யாராவது சதி திட்டம் செய்ய நேரிட்டால் அதை நீர் எமக்கு தெளிவாக வெளிப்படுத்துவீராக. அவ்வாறு நீர் எமக்கு வெளிப்படுத்துகின்ற போது நாங்கள் உம்முடைய பாதத்தில் அமர்ந்து அவற்றையெல்லாம் தகர்த்தெறியக்கூடிய அருளையும் ஆற்றலையும் நீர் எமக்கு தருகிறதற்காகவும், அதனால் எந்த ஒரு தீவினைகளும் எம்மை அணுகாமல் நீர் எம்மை வேலியடைத்து பாதுகாத்து கொள்கிறதற்காகவும், உம்முடைய கூடாரத்தில் எங்களை நீர் மறைத்து பாதுகாக்கிறதற்காகவும், உம்முடைய கரங்களில் நாங்கள் தவழ்கிற கிருபைகளுக்காகவும், அந்த தீவினைகளை எல்லாம் நீர் ஆசீர்வாதமாக மாற்றுகிறதற்காக உமக்கு நன்றிகள். ஆமேன்.